Hello guys, welcome to Amma's Kai Ruchi. நம்ம வீட்டில் இன்றைக்கி ஹெல்த்தியான டேஸ்ட்டான சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த சட்னி பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. மோஸ்ட்டாக நம்ம வீட்டில் என்னென்ன சட்னி வைப்போம்? கார சட்னி, தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி. ஒரு வாட்டி இந்த சட்னி வச்சு பாருங்கள், அப்போ தான் இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தெரியும். இது சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தியும் நம்மளுக்கு அதிகமாக்குது. சரி ஓகே, இந்த சட்னி எப்படி பண்ணுறது நம்ம இப்போ பார்த்துடலாம். 1/4 கிலோ பீர்க்கங்காய் வாங்கி அதோட தோலை சீவி வச்சுக்கலாம். இந்த பீர்க்கங்காய் தோலில் நம்மளுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா vitamin A, C and fibre இருக்குது. இப்போல்லாம் சுகர் அப்படின்றது ஒருத்தருக்கு வர்றது ரொம்ப நார்மலாக போச்சு. இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் தான் இருக்குது. நம்ம வந்து ஹெல்த்தியாக ஃபுட்டு எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சட்னி செய்கிறதுக்காக நமக்கு 7 நீட்டு காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூனு, கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, லெமன் சைஸுக்கு புளி, 2 துண்டு இஞ்சி, 10 பூண்டு பல், இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு கடாயில் 50 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நாங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறோம், நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சீவி வச்சிருந்த பீர்க்கங்காய் தோலை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தியும் நம்மளுக்கு அதிகமாக்குது, ஜீரண சக்தியும் அதிகமாக்குது. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உடம்புல நிறைய பேருக்கு ஹீட் அதிகமாகுது, அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பீர்க்கங்காய் தோல் நல்லா வதங்கினதும் ஒரு பவுலுக்கு இப்போ அதை மாற்றி வச்சிடலாம். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மிளகா செவந்ததும் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லி எடுத்து தண்ணியில் அலசி க்ளீன் பண்ணி அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பருப்பு கொஞ்சம் செவந்ததும் இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி 2 துண்டு தான் நாலாக கட் பண்ணி போட்டிருக்கோம். சீக்கிரம் வதக்கிறதுக்காக நீங்கள் எதுவும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இதில் இப்போ புளியை சேர்த்து வதக்கிப்போம். இந்த பீர்க்கங்காய் சட்னியை வாரத்துக்கு 2 வாட்டியாச்சும் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு கொடுத்துருங்க, அவங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்ப டீஹைட்ரேட் ஆகாமல் இது ரொம்பவே பார்த்துக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னுக்கும் ரொம்பவே நல்லது. நல்லா ஹெல்த்தாக வச்சுக்கும், ஸ்கின்னை ரொம்ப பிரைட்டன் ஆக்கிடும். பருப்பு நல்லா ப்ரௌன் ஆனதும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் காரட்டும், தண்ணியும் எடுத்து வச்சுக்கலாம்.
வதக்கி வச்ச பீர்க்கங்காய் தோலை இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். வதக்கி வச்ச பருப்பு காஞ்ச மிளகா சூடானதும் அதையும் ஜாரில் கொட்டிக்கலாம். அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சாச்சு. இப்போ அதை தாளிச்சிடலாம். கடாயில் 50 ml எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு நல்லா அதை வதக்கிக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருந்தா சட்னி அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சட்னி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு உங்களோட கமெண்ட்டை போடுங்க.